அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலம் வந்துட்டாலே போதும் நம்மளோட அழையா விருந்தாளிகள் கொசு விஷப்பூச்சின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம வீட்டுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக இப்போ வந்தாச்சு மெல்லினம் ஜன்னல் கொசு வலைங்கிற நேம்ல அரஸ்மங்கலத்துல இருந்து இவங்க சர்வீஸ் நமக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட நிறைய தரமான வகைகள்ல கொசு வலைகள் இருக்கு. அலுமினியம் எஸ்எஸ் வலை, ஃபைபர் வலைன்னு நம்ம எந்த மாதிரி விருப்பப்படுறோமோ அந்த அளவுக்கு பட்ஜெட்குள்ளேயே நம்மளுக்கு சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட நிறைய மாடல்ஸ்ல கொசு வலைகள் இருக்குது. Velcro type, door openable type, pleated type, sliding type, roller type, magnet openable டைப்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வகையில நமக்கு சர்வீஸ் பண்றாங்க. நம்ம கொசுவலை தான் அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தெரியாம அதுல நிறைய டிசைன் ஒர்க் பண்ணியுமே பாக்குறதுக்கு அட்ராக்டிவா இருக்கிறது மாதிரியுமே நம்மளுக்கு நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டங்களில் நீங்கள் எங்கே இருந்து காண்டாக்ட் பண்ணி கூப்பிட்டாலுமே உங்களுக்கு சூப்பரான முறையில் சிறப்பாக வந்து கொசுவலை எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்களோட சர்வீ சர்வீஸ் வந்து வீடுகளுக்கு மட்டும் கிடையாது, ஹாஸ்டல், ஹோட்டல், ஹாஸ்பிட்டல்னு சொல்லி இந்த மாதிரி எவ்ரி பில்டிங் பில்டிங்க்கு வேணும்னாலுமே இவங்களோட சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கும் இவங்களோட சர்வீஸை எடுத்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவங்களோட டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒன்ஸ் கால் பண்ணி இவங்க கிட்ட டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்கனாலே போதும், அவங்க உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு சூப்பராக ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்மளை ப்ரொடக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நம்ம காண்டாக்ட் பண்ண வேண்டிய ஒரே இடம் மெல்லினம் ஜன்னல் கொசு வலை தான். ஸோ நீங்களும் காண்டாக்ட் பண்ணி உங்களோட குழந்தைகள் நீங்களும் சேஃபாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.